ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிச்ச கையோட அடுத்த நகர்வுகளை நோக்கி பயணம் செய்கிறார் தவெக தலைவர் விஜய். அவங்க கட்சியோட செயற்குழு கூட்டத்தை சென்னையில வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த கூட்டத்தின் வாயிலாக பேர் அறிவிப்புகளை செஞ்சிருக்காரு அதன் கட்சியின் தலைவர். டிவிகே கட்சி பாஜக அதிமுக கூட்டணியில போய் சேர்றதை தவிர்த்து வேற வாய்ப்பே கிடையாது. அப்பதான் அவர் திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியும், இவர் வெகு விரைவில் என்டிஏ கூட்டணியில ஐக்கியமாவாரு அப்படின்னு பேசினாங்க பல அதிபுத்திசாலிகள். அந்த அதிபுத்திசாலிகள் கருத்துக்கெல்லாம் தக்க பதிலடியை கொடுத்திருக்காரு தவெக தலைவர் விஜய். பிளவுவாத சக்திகளுடனும் அந்த சக்திகளோடு கூட்டணி போகும் ஒரு கட்சியோடும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி இல்லை என்று ஒரு பேர் அறிவிப்பை ஆழமாக அழுத்தம் திருத்தமாக அறிவிச்சிருக்கார் அந்த கட்சியின் தலைவர். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர்ற டைம்ல அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. குறிப்பா தவெக தலைவர் விஜய் அவரோட சினிமா வாழ்க்கையில இருந்து முழு நேர அரசியல்வாதியா வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி அதன் தொடர்ச்சியா அவங்க கட்சியோட செயற்குழு கூட்டம் சென்னையில ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது. அந்த செயற்குழு கூட்டத்துல பேசிய தவெக தலைவர் விஜய் அதிரடி தீர்மானங்களை வாசிச்சாங்க. முதல்ல ஒரு பதினெட்டு தீர்மானங்கள் அவங்க கட்சியின் செயலாளர்கள் வாசிச்சாங்க. அதுல ஒரு ரெண்டு தீர்மானத்துக்கு மட்டும் அவங்க கேப் விட்டுருந்தாங்க. ஏன்டா தீர்மானம் ஒன்னு ரெண்டை யாருமே வாசிக்கல அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த ரெண்டு தீர்மானங்களை தலைவர் விஜய் அவர்கள் வந்து வாசிப்பார் அப்படின்னு. அதுல முதல் தீர்மானம், நாங்க வந்து விவசாயி கூட உறுதுணையா நிற்போம், ஒருபோதும் விவசாயிகளுக்கு நாங்கள் எதிரான எந்த திட்டங்களிலும் நாங்கள் கைகோர்க்க மாட்டோம், நாங்கள் எப்பொழுதும் விவசாயியின் பக்கம் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொன்னாரு. ரெண்டாவது தான் ரொம்ப குறிப்பான விஷயம், அண்ணன் விஜய் அவர்களை சுத்தி பல்வேறு யூகங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்துச்சு. அண்ணன் விஜயோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இவருக்கு இதுதான் நடக்க போகுது, இவர் இந்த கட்சியோட தான் கூட்டணி போக போறாரு, இவர் இந்த மாதிரி முடிவுகள் எடுக்க போறாரு, இந்த தலைவரோட பேசிட்டாரு, இப்படி கதை கதையா பேசிட்டே இருப்பாங்க டிவியில உட்காரக்கூடிய பயங்கரமான புத்திசாலிகள். அந்த புத்திசாலிகள் சமீபத்தில் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்து டிஎம்கேவை வீழ்த்தணும் அப்படின்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் போகணும், அவருக்கு வேற வாய்ப்பே கிடையாது, ஏன்னா தனியா நின்னார்னா இவர் கரைஞ்சு போயிருவாரு, காணாம போயிருவாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பலமுறை சொன்னோம், விஜய் அவர்கள் முதல் முறையா தேர்தலை சந்திக்கிறாரு, அப்போ தன்னோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை அவரே முதல்ல தெரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவர் சொன்னார்ன்றதை நம்ம பல நேரம் சொல்லிக்கிட்டே வந்தோம். என்னோட அரசியல் எதிரியாரு, கொள்கை எதிரியாரு அப்படின்னு அவரோட மாநாட்டில் கிளியர் கட்டா சொன்னாரு. ஒரு கட்சியின் தலைவர் சொல்லியிருக்காரு இவங்க தான் என்னோட கொள்கை எதிரின்னு, அந்த கொள்கை எதிரிகளோட போய் இவர் கூட்டணி வைப்பாரு, கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படின்னு வழக்கம் போல அடிச்சு தள்ளினாங்க கதைகளை. அதுக்கு எல்லாத்துக்கும் தக்க பதிலடியை கொடுத்திருக்காரு. தீர்மானம் இரண்ட வாசிச்ச தவெக தலைவர் விஜய் பிளவுவாத சக்திகளுடனும் அந்த சக்திகளோடு கூட்டணி போகும் ஒரு கட்சியோடும் நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி நாங்கள் ஒருபோதும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு. இதுல இருந்து என்ன புரிஞ்சிருச்சு, டிஎம்கே அலைன்ஸ் கூட அவர் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே பிஜேபி இந்த கட்சி கூட அவர் கூட்டணி போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்த நான்கு கட்சிகளையும் அவர் நிராகரிச்சிட்டாரு. அப்ப இவர் வேற எந்த கட்சியோட கூட்டணி சேர்வாரு, விஜய்க்கு வந்து கூட்டணியே இல்லை, இவர் தனித்து விடப்பட்டார் அப்படின்னு ஒரு கோஷ்டி கிளம்பிருச்சு. ஆனா இப்ப அவரை பொறுத்த வரைக்கும் நம்மளே தனியா நின்று ஒரு வாய்ஸா வரலாம் அப்படின்றத ஒரு முடிவு பண்ணிட்டாரு. இவருக்கு கொஞ்சம் கான்பிடன்ஸ் கம்மியா இருந்திருந்தாலும் கூட கோயம்புத்தூர் நிகழ்வு மிகப்பெரிய நம்பிக்கை அவர் கொடுத்துருச்சு. வழி நெடுகிலும் மக்கள் வந்து பொதுமக்கள் எப்படி அவரை வரவேற்றாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அப்ப என்ன, மக்களுமே சலிச்சு போயிட்டாங்க, டயர்ட் ஆயிட்டாங்க. ஒரு மாற்றம் மாற்றம்னு பேசின எல்லா மக்களுக்கும், எதிர்பார்த்த அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றங்களை தான் இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருந்தது. அதிமுக இவர் திட்டவே மாட்டேங்கிறாரு, எப்ப பார்த்தாலும் திமுக தான் திட்டுறாரு அப்படின்னு ஒரு கதையை கிளப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கும் நேற்று சரியான சாட்டையடியை கொடுத்திருக்காரு. இந்த பாஜகவோட சுயநல காரணத்திற்காக தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக கூட்டணி போகும் எந்த கட்சியையும் நாங்கள் விரும்பவில்லைன்றதையும் அழுத்தமா சொல்லிட்டாரு. இதுல இதை மட்டும்தான் இவர் பேசிட்டாரா அப்படின்னு பார்த்தா அவங்க கட்சியோட அந்த கொள்கைகள்ல ஒரு துளியளவு பின்வாங்கலன்றது நேத்து நிரூபிச்சிட்டாரு. திமுக கட்சியை பார்த்து பரந்தூர் விஷயத்தை அவர் அங்க பேசணுன்ற அவசியமே இல்லை. மீண்டும் ஒரு முறை நினைவூட்டும் விதமாக நான் முதலமைச்சருக்கு பரந்தூர் விமான நிலையம் கட்டுவதை பத்தி ஒரு கடிதம் எழுதியிருக்கேன், அந்த கடிதத்தை உங்க முன்னாடி நான் வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி ஒரு பகிரங்க எச்சரிக்கை தான் கொடுத்திருக்காரு. அது கடிதம் மாதிரியெல்லாம் இல்ல. வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு தொடங்கி, நீங்க இந்த முடிவை தயவு செய்து கைவிட்டுருங்க, பரந்தூர் மக்களை சந்திச்சு பேசுங்க, அவங்களோட கோரிக்கையை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நீங்க இதை நிராகரிக்கும் பட்சத்தில் நான் மக்களை திரட்டி கொண்டு, எப்படி மக்களை திரட்டி கொண்டு தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவேன் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் ஒரு பகிரங்க எச்சரிக்கையை திமுக தலைவருக்கு விட்டிருக்காரு, இன்றைய முதலமைச்சருக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கூட பரந்தூர் விஷயத்துல வாயை திறக்க மாட்டேங்குது. ரெண்டே கட்சி தான் பேசுது, ஒன்னு நாம் தமிழர், இன்னொன்னு தவெக. இந்த ரெண்டு கட்சியும் தான் போய் பேசுறதுக்கும் அவங்களுக்கு வந்து தகுதி இருக்கு. ஏன் மித்த எல்லா கட்சியும் இந்த திமுக அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, நமக்கு இத்தனை சீட்டு கொடுப்பாங்க, இந்த இடத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற கனவுல இருக்கிறதுனால மக்கள் அவங்க கண்ணுக்கு தெரியல. ஆனா பரந்தூர் மக்கள் உண்மையிலேயே அவங்களுக்கு பிரச்சனைனா யாரை சந்திக்க முயற்சி பண்ணியிருப்பாங்க? முதலமைச்சரை. முதலமைச்சர் அவங்கள பார்க்க விருப்பப்படல. உடனடியாக அவங்க யாரை சந்திச்சாங்க? முதல் அண்ணன் சீமானை சந்திச்சாங்க. அதன் தொடர்ச்சியா இப்ப தவெக தலைவர் விஜயை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? எப்படியாவது எங்களுக்கு இதுல இருந்து காப்பாத்துங்க, ஆயிரம் குடும்பம் நாங்க இங்க இருக்கோம், தயவு செய்து காப்பாத்துங்க. இன்னொரு பாயிண்டையும் ரொம்ப ஆழம் திருத்தமா சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் வந்து கொஞ்சம் இறக்கத்தோட பேசணும். அவர் சொல்றாரு, ஆயிரம் குடும்பத்துக்காக வந்து ஒரு நல்ல ஒரு திட்டத்தை நம்ம வந்து விட முடியாதுன்ற ரேஞ்சில் பேசுறாரு. எங்க ஆயிரம் குடும்பம்னாலும் அதையும் நீங்க வேல்யூ பண்ணணும், அந்த குடும்பம்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா சார் அப்படின்னு அவர் அழுத்தமா கேட்டிருக்காரு. எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அண்ணன் சீமான் தனியால நின்று டிஎம்கே வெளுவெளுன்னு வெளுத்துட்டு இருக்காரு, இவர் கூட யாராவது கை கோர்க்க முடியாதா, இவர் கீக்குள்ள யாராவது பேச முடியாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் எந்த விஜய் வாயவே திறக்க மாட்டாரு, பயப்படுவாருன்னு சொன்னாங்களோ அந்த விஜய் தான் இன்னைக்கு டிஎம்கேவை டைரக்டா ரொம்ப ராவா அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. இது போல யாருமே பேச முடியாது. அவரு கீழே இருக்க கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கெல்லாம் பேசுறது இல்ல, டைரக்டா சிஎம் தான் அட்டாக் பண்றாரு. பாஜகவையும் அவர் விட்டு வைக்கல. நீங்க மதத்தை வச்சு அரசியல் பண்ணலாம், அது ஒருபோதும் தமிழ்நாட்டுல நடக்காது. மித்த ஊர்ல நீங்க பண்ணி ஜெயிச்சிருக்கலாம், ஆனா எங்களை வச்சு நீங்க பிரிவினையவோ இல்ல எந்த ஒரு விதத்தை ஏற்படுத்த முடியாது. நாங்க எல்லாருமே ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது போன்ற நகர்வுகளை வச்சு நீங்க வந்து தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சிடலான்னு ஒருபோதும் கனவு காணாதீங்க. அந்த கட்சி கூட கூட்டணி போயிருக்க அதிமுகவுக்கும் இதே தான் நான் சொல்றேன் அப்படின்னு பகிரங்கமா சொல்லியிருக்காரு. இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாகவும் பாவமும் இருக்கு. இப்ப திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி என்னன்னா, விஜயை திட்டவும் முடியல, திட்டாம கடந்து போகவும் முடியல. ஏன்? திட்டிட்டா மக்கள் கோச்சுப்பாங்க, திட்டலைன்னா கட்சிக்காரங்க கோச்சுப்பாங்க. விஜயை பத்தி நீங்க பயப்படுறீங்களான்னு கேட்பாங்க. மக்களுக்கு என்ன, விஜயை திட்டிட்டா ஓ இவர் விஜயை வந்து இவ்வளவு கீழ்த்தரமா இவங்க பேசுறாங்க. ஏற்கனவே உங்க கட்சியில இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் விஜயை பேசினதுக்கே இன்னைக்கு வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, இப்படி வந்து கீழ்த்தரமான கருத்துக்கள்லாம் பதிவு பண்ணாதீங்க அப்படின்னு. விஜய் அவர்களை வந்து பார்த்து எங்களுக்கு அச்சமே இல்லைன்னு சொன்னக்கூடிய எல்லா கட்சிகளும் இன்னைக்கு விஜயை விமர்சிக்க கூட தயக்கப்படுது. திமுக அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து கூட இவ்வளவு பயப்படல, நடுங்கல. ஆனா விஜயை பார்த்து தொடர்ச்சியா பயந்துகிட்டே இருக்கு. என்ன காரணம்? இளைஞர்களை வெகு விரைவா கவர்ந்துடுறாரு. இப்ப நான் சீமான இடத்துல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இளைஞர்களை தன் பக்கம் இழுக்கிறாரு, இளைஞர்கள் எல்லாருமே ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, நம்ம திராவிடத்தை வச்சு ஏமாத்த முடியல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட இந்த திமுக இப்ப விஜயை பார்த்து பயங்கரமா பயப்படுது. இப்ப என்ன ஒரு காமெடினா, முதலமைச்சர் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில முதல் வரிசையில இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஒரு துணி, அதுல அண்ணன் விஜய் அவர்கள் படம் போட்டிருக்கு, அதை தூக்கி காமிச்சிட்டான். அதை தூக்கி காமிச்ச உடனே ஐயா ஸ்டாலின் பாக்குறாரு, இது ஸ்கிரிப்ட்லேயே இல்லையே, இவங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு முழிக்கிறாரு திரு திருன்னு. இதுக்காக அந்த பையனை தூக்கிட்டு போய் இவங்க ஒரு நாள் முழுக்க வச்சு விசாரிச்சு இது வேணும்னே நடந்ததா, திட்டமிட்டு நடந்ததா அப்படின்லாம் பார்த்துருக்காங்க. மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. குறிப்பா இன்றைய இளைஞர்கள், அடுத்த தலைமுறை எல்லாருமே அவங்களுக்கு விஜய் வரணும் சீமான் வரணும் அப்படின்றது எண்ணம் கிடையாது. ஒரு நல்ல மாற்றம் வர வேண்டும், அந்த மாற்றத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் சரியான நபர்களா இருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஒத்த கருத்தோடு இருக்கக்கூடிய யாரு வேணாலும் எங்களிடம் கூட்டணி வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னது, விஜய்க்கு கர்ச்சீஃபை போட்டு வைக்கிறது, துண்டை போட்டு வச்சு கதவை திறந்து வைக்கிறது. ஆனா நேத்து விஜய் பேசும்போது என்ன சொல்லிட்டாரு, தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு, நீங்க எப்ப பிஜேபி கூட போட்டீங்களோ உங்க கூட கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி, உங்க கூட கூட்டணிக்கு வரலன்னு சொல்லிட்டார்ல, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, எங்க அது அவரோட கட்சியின் தலைவர், அவரு அவர் கருத்து சொல்றாரு, அதுக்கு நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது கருத்து சொல்லிட்டார் அப்படின்னா எங்க அவருக்கெல்லாம் பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு? இதே கருத்தை நீங்க விஜயை பார்த்து சொல்லலாமே, சொல்ல மாட்டாங்க. ஏன்? விஜயை விமர்சனம் பண்ணா அது நமக்கு பேக் ஃபயரா மாறிடும், நமக்கு மைனஸா மாறிடும்னு இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களுக்கும் தெரியுது. நிறைய ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இந்த அஜெண்டா அஜெண்டா ஹோம்ஒர்க் அசைன்மெண்ட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சில பேர் பேசுவாங்கல்ல ஞானிகள். முதல்ல என்ன சொன்னாங்க, விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி போவாரு அப்படின்னாங்க. அதன் தொடர்ச்சி அவர் என்ன பண்ணாரு, அதிமுகவோட கூட்டணியே இல்ல, நாங்க பேசல, நாங்க எங்க தலைவரை முதலமைச்சராக தான் வந்திருக்கோம் அப்படின்னு அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் உறுதியா சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க, இப்ப அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சுட்டாங்கல்ல, இந்த கூட்டணிக்குள்ள விஜய் சேருவார் அப்படின்னாங்க. அவர் அதையும் இல்லைன்னு மறுத்துட்டாரு இப்போ இந்த வாயிலாக. இப்ப மூன்றாவது என்ன சொல்லிட்டு இருந்தாங்க சமீபத்துல, சீமானுக்கும் விஜய்க்கும் கடுமையான போட்டி, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈகோ கிளாஸ் ஆயிருச்சு, இவங்க ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க, சேர மாட்டாங்கல்ல, சேரக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா சமீபத்துல இவர் பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து சொல்லி, அவர் பிறந்த நாளுக்கு இவர் வாழ்த்து சொல்லி, அண்ணன் தம்பி அப்படின்னு பாசமா பேசிக்கிட்டாங்க. விஜயை வச்சு இவங்க ஒரு கட்டுக்கதையை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருப்பாங்க. அவர் அதை போற போக்குல இதெல்லாம் கதை தான் தம்பின்னு தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்காரு. ஒரு நல்ல அரசியல் பண்றேன்னு அவர் வந்திருக்காரு. அவரை பிடிச்சி இவங்க ஒரு அஜெண்டாவை செட் பண்ணிக்கிட்டு அந்த அஜெண்டாக்குள்ள விஜயை இழுக்க பாக்குறது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க தொடர்ச்சியா, பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். ஆனா மக்களுக்கு இந்த நான்கு ஆண்டு காலத்துல தெரிஞ்சிருச்சு, அதிமுக நேரடியா கூட்டணி வச்சிச்சு பிஜேபியோட, ஆனா திமுக மறைமுக கூட்டணி, அவ்வளவுதான். நீங்க நல்லா பாருங்க, இங்க ஒரு பிரச்சனை நடக்கும், ரைடு வரும், அவ்வளவு தூரம் உடனே இந்த ரைடு நடந்தோடனே ஐயா முதலமைச்சர் என்ன பண்ணுவாரு, அடுத்த நாள் டெல்லியில இருப்பாரு. என்னன்னு கேட்டா தமிழ்நாடு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக அந்த திட்டத்தை நான் செயல்படுத்த சொல்லி ஐயா மோடி கிட்ட கோரிக்கை வைக்க போனேன். அது ஏங்க ஐடி ரைடு வரும்போதெல்லாம் நீங்க வந்து கோரிக்கை வைக்கிறீங்க மக்களுக்கு? சும்மா இருக்கிற நேரத்துலலாம் போய் ஐயா பிரதமரை பார்த்துட்டு வரலாம்ல, என்ன காரணம்? அங்க போய் பேச வேண்டிய விதத்துல பேசி கொஞ்சம் பார்த்துக்கங்க ஐயா, மக்களை எப்படி மக்களை காப்பாத்தி விடுங்க ஐயா, பொதுமக்களை சொல்றேன், நீங்க தவறா நினைச்சுக்க வேணாம், நம்ம பொதுமக்களை காப்பாத்தி விடுங்கன்னு கெஞ்சி மன்றாடி அவர் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வருவாரு. இது போலதான் இப்ப விஜய் அவர்களையும் ஒரு அஜெண்டா செட் பண்ணி உள்ள இழுக்க பாக்குறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, நீங்க எங்க பிடிக்க பார்த்தாலும் சரி நான் சிக்க மாட்டேன்னு ஓடிட்டே இருக்காரு. ஒரு நல்ல அரசியல் பண்ண வந்திருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்களின் தத்துவத்தையும் அவரின் அரசியல் நிலைப்பாடையும் பொறுத்திருந்து மக்கள் முடிவு பண்ணட்டும். நீங்க மக்களை ஒரு வட்டத்துக்குள்ள தள்ள வேண்டாம். இருபத்தி ஆறுல ஒரு நல்ல கருத்தை வைக்கிறாரு, ஒரு நல்ல அஜெண்டாவை செட் பண்ணி வராரு அப்படின்னா மக்களை வர ஏத்துக்க போறாங்க. இல்ல இவர் தவறு பண்ணார் அப்படின்னா மக்களை வர நிராகரிக்க போறாங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு வாதத்துக்கு இவர் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்ல போனா மக்கள் எப்படி இவரை ஏத்துக்குவாங்க? மக்கள் என்ன கேட்பாங்க? முதல் கேள்வி, ஏங்க என்னோட கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட கூட்டணிக்கு போனீங்க, உங்களை எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. மக்கள் இப்படி யோசிப்பாங்கன்றது விஜய் யோசிக்க மாட்டாரா? இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க, ஊடகத்துல உட்காந்து இது மாதிரி கதையை பேசக்கூடிய நீங்க எல்லாருமே அதி புத்திசாலிகள் கிடையாது, அடி முட்டாள்கள் அப்படின்றத மணிக்கு ஒரு முறை நிரூபிக்கிறார் தவெக தலைவர் விஜய்.